இந்த நிகழ்விலே பங்கேற்றார்கள். அவர்களுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் தலா 50,000 காசோலை வழங்கப்பட்டுள்ளது. பிரபாகரன் அவருடைய காசோலை இன்னும் வழங்கப்பெறவில்லை. அவர் மட்டும் இங்கே இன்னைக்கு வர இயலவில்லை. அவருடைய இல்லம் தேடி சென்று அந்த காசோலை அவருக்கு வழங்கப்படும். வந்தவர்களில் பலர் தங்களுக்கு அரசு வேலை வாய்ப்பு வேண்டும் என்கிற கோரிக்கையை நம்முடைய மேனாள் அமைச்சர் அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்களிடத்திலே முன்வைத்திருக்கிறார்கள். அரசு அதை பரிசீலிக்க வேண்டும், அவர்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்க வேண்டும் என்பதை முதல்வர் அவர்களை நேரிலே சந்தித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் நாங்களும் முறையிட இருக்கிறோம். பாதிக்கப்பட்டவர்களை மீட்கிற பணியிலும் அவர்களுக்கு இழப்பீடு வழங்குவது உள்ளிட்ட நிவாரணப் பணிகளிலும் தமிழ்நாடு அரசு, குறிப்பாக மாண்புமிகு முதல்வர் அவர்கள் மிகுந்த பொறுப்புணர்வோடு செயல்பட்டார் என்பதை நாடு அறியும். அத்துடன் அவருடைய வழிகாட்டுதலின்படி இந்த களத்திலே நின்று அத்தனை பேருடைய இல்லங்களுக்கு நேரிலே சென்று காயப்பட்டவர்களையும் நேரிலே சந்தித்து அவர்கள் அனைவருக்கும் செந்தில் பாலாஜி அவர்கள் ஆறுதல் சொல்லியிருக்கிறார் என்பது அனைவரும் அறிந்த ஒன்று. இறந்து போனவர்கள் எந்த கட்சி என்பது அல்ல முக்கியம். அவர்கள் ஏழை எளிய குடும்பங்களை சார்ந்த பொதுமக்கள். அந்த துக்கத்தை சிறிதளவாவது நாம் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்கிற அடிப்படையில் தான் இன்றைக்கு அவர்களை எல்லாம் நேரிலே சந்தித்து ஆறுதல் சொல்லியிருக்கிறோம். எங்களின் இந்த சொற்ப தொகையை மனமுவந்து ஏற்றுக்கொண்ட அவர்களுக்கு எங்கள் கட்சியின் சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
சென்னை உயர்நீதிமன்றம் நாம முன்வந்தது அந்த வழக்கை எதிர்த்து.